பூரணி இந்த வயதிலும் அந்த பெரிய கிச்சனில் பம்பரமாக வேலை செய்து கொண்டிருந்தார். விதவிதமான உணவுகள் தயாராகி கொண்டிருந்தன. பணியாளர்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். எல்லோரும் சீருடையில் இருந்தனர். தலையில் பாத் கேப் போல ஒன்றை அணிந்திருந்தனர். தயாரான உணவுகள் உடனடியாக பெரிய பெரிய அடுக்குகளில் நிரப்பப்பட்டு ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன. பெரிய நிறுவனங்களுக்கும் அலுவலகங்களுக்கும் மதிய உணவும் மாலை சிற்றுண்டியும் தயாராகி சென்ற வண்ணம் இருந்தது. காலை 7 மணிக்கு வந்த பூரணி 2 முறை காஃபி குடித்ததோடு சரி. மதி 11:30 ஆகிறது. 10 நிமிடம் கூட சேர்ந்தாற்போல் உட்காரவில்லை. எல்லாவற்றையும் மேற்பார்வையிடுவதும் அவ்வப்போது தரம் ருசி ஆய்வு செய்வதுமாக இருந்தார். அங்கு பணி செய்பவர்களும் மேடம் மேடம் என்று அழைத்தபடி வருவதும் போவதுமாக இருந்தார்கள். ஒரு வழியாக மதிய உணவுக்கான ஆர்டர் முழுவதும் அனுப்பப்பட்டு விட்டது. அன்னபூரணி மேடம் சாப்பிட்டீர்களா? குரல் கேட்டு திரும்பினார். அவரை அன்னபூரணி மேடம் என்று அழைப்பது சாம்பசிவம் ஒருவர்தான், இந்த நிறுவனத்தின் உரிமையாளர். ஆம், இந்த கிச்சனை நிறுவனம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வளவு நேர்த்தியுடனும் கட்டுப்பாட்டுடனும் நிர்வகிக்கப்படும் இடம் அது. சாம்பசிவனும் அவர் மகனும் சேர்ந்து நடத்துகிறார்கள். பூரணி அங்கு வேலை செய்கிறார். வேலை செய்வதாக அவர் நினைத்து கொண்டிருந்தாலும் சாம்பசிவன் பூரணியை அப்படி நினைக்கவில்லை. லாபத்தில் ஒரு பங்கை அவர் பெயரில் வங்கியில் செலுத்தி விடுவார். ஆரம்பத்தில் பூரணி வேண்டாம், சம்பளம் மட்டும் போதும் என்று சொல்லி பார்த்தார். சாம்பசிவன் தீர்மானமாக மறுத்துவிட்டார். நஷ்டத்தில் கீழே போய்க் கொண்டிருந்த தொழில் பூரணியின் வருகைக்கு பின்தான் நிமிர்ந்தது. 8 வருடங்களில் இப்போது வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. நகரில் பல்வேறு பகுதிகளில் கிச்சன்களை நிறுவிவிட்டார். இத்தனைக்கும் காரணம் பூரணியின் சமையல் கைப்பக்குவம்தான் என்று நம்புகிறார். பொருள்களின் விலை ஏற்ற இறக்கமாக இருக்கும் சமயத்திலும் உணவின் தரம் சற்றும் குறையாமல் பார்த்து கொண்டார் பூரணி. பூரணிக்காக சகல வசதிகளுடன் கூடிய இரட்டை படுக்கை அறை கொண்ட வீடு கொடுக்கப்பட்டிருந்தது. வேலைக்கு வந்து செல்ல கார் வசதி செய்யப்பட்டிருந்தது. சாம்பசிவன் வீட்டு எல்லா விசேஷங்களிலும் பூரணி பங்கேற்பார். கிட்டத்தட்ட அந்த குடும்பத்தில் ஒருவராக இருந்தார் பூரணி. பகல் முழுவதும் வேலை மற்றும் அது சார்ந்த விஷயங்களிலேயே மனம் திளைத்து கொண்டிருக்கும். இரவில் படுத்தவுடன் உறங்கி விடுவார். அப்படியும் சில நாட்களில் உறக்கம் வராவிட்டால் மனம் கடந்த கால வாழ்க்கையை புரட்டி போடும்.
வேலை செய்யும் இடத்தில் என்னதான் கம்பீரமாக உலா வந்து கொண்டிருந்தாலும் தூக்கம் வராத தனிமையின் இரவின் தனிமையில் தலையணையை கண்ணீரால் நனைப்பதும் உண்டு. பூரணி திருமணமாகி வந்தபோது அவள் கணவன் ரங்கராஜன் சிறிய அளவில் பிசினஸ் செய்து கொண்டிருந்தான். பூரணி அவள் பெற்றோருக்கு ஒரே பெண், செல்லமாக வளர்ந்தவள். ரங்கராஜனின் திறமையில் நம்பிக்கை வைத்து திருமணம் செய்து கொடுத்தனர் அவள் பெற்றோர். அவன் திறமையும் அவள் வந்த நேரமும் சிறப்பாக அமைய ரங்கராஜன் தொழிலில் உயர ஆரம்பித்தான். யோகேஷ் பிறந்தான். அவன் வளர்வதற்குள் தொழில் நன்றாக வளர்ந்தது. கார், பங்களா என்று எல்லாவித வசதிகளோடு வளர்ந்தனர். யோகேஷ் படித்தான். பின் நல்ல வேலையில் சேர்ந்தான். அமெரிக்கா சென்றான். அவனுக்கு பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்தனர். அதுவரையில் எல்லாம் நன்றாகத்தான் போய்க்கொண்டிருந்தது. அவனுக்கு மனைவியாக வந்த மிருதுளாவுக்கு மாமியார் வீட்டுடன் ஒட்ட முடியவில்லை. அமெரிக்காவிலிருந்து வரும்போது கூட 2 நாட்களுக்கு மேல் மாமியார் வீட்டில் தங்காமல் கணவனையும் அழைத்து கொண்டு பிறந்த வீடு போய்விடுவாள். திரும்பும் போதும் ஃபோனிலேயே ஒரு பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பி விடுவார்கள். இந்த நிலையில்தான் ஒரு நாள் வேலையிலிருந்து வந்த ரங்கராஜன் மனைவியிடம், என்னவோ போல இருக்கு, கொஞ்சம் தண்ணீர் கொடு என்றார். பூரணி போய் தண்ணீருடன் திரும்புவதற்குள் ரங்கராஜன் உயிர் பிரிந்து விட்டிருந்தது. பூரணி ஸ்தம்பித்து போனாள். உறவுகள் வந்தன. யோகேஷும் மனைவியுடன் வந்தான். காரியங்கள் மளமளவென்று நடந்தது. 2 வாரங்கள் கழிந்த நிலையில் யோகேஷ் அம்மாவிடம் வந்தான். நாளை ஊருக்கு கிளம்புகிறோம் என்றான். பூரணி நிமிர்ந்தாள். இவ்வளவு சீக்கிரமாவா? ஆமாம்மா, அங்கே வேலை தலைக்கு மேலே இருக்கு. எல்லாம் போட்டது போட்டபடி வந்துவிட்டோம். 2 மாசத்துல மறுபடியும் வரோம்மா என்றான். அதுவரை மிருதுளாவையும் பையனையும் விட்டுட்டு போயேன் என்றாள் பூரணி மகனிடம். ஏற்கனவே அவனுக்கு 2 வாரம் லீவு போட்டாச்சு, இனிமேலும் முடியாது என்று மிருதுளா அவசரமாகச் சொன்னாள். பிரைமரி ஸ்கூல் படிக்கும் மகனை காரணம் காட்டி அவள் தப்பித்து ஓட நினைப்பது பூரணிக்கு நன்றாக புரிந்தது. அவர்கள் அமெரிக்காவுக்கு கிளம்பிவிட்டார்கள். நெருங்கிய உறவுகள் ஒரு சில நாட்கள் துணையாக இருந்தார்கள். அவரவர்களுக்கு அவரவர் வேலைகள், யாரையும் சார்ந்திருக்க முடியாது என்றபோது சோர்ந்து போனாள். கணவனின் தொழில் வியாபாரம் எதுவும் புரியவில்லை.
அவற்றையெல்லாம் யோகேஷ் தன் மாமனாரிடம் ஒப்படைத்திருப்பதாகவும் அது குறித்து கவலைப்பட வேண்டாம் என்றும் போனில் தெரிவித்தான். சொன்னபடி 2 மாதங்களில் வந்தான். ஒரு வாரம் வீடு தங்காமல் மாமனாருடன் சேர்ந்து அலைந்தான். பின் ஒரு நாள் பூரணியிடம் வந்து, அம்மா, அப்பாவின் வியாபாரம் ஒரு வருஷமாக நஷ்டத்தில் போய் கொண்டிருக்கிறது. ஏகப்பட்ட கடன். அதனால் எல்லாத்தையும் விற்றுட்டேன். அப்படியும் முடியலை. இந்த வீட்டை விற்கிறதுக்கும் ஏற்பாடு செஞ்சுட்டேன். உன் ஒருத்திக்கு எதுக்குமா இவ்வளோ பெரிய வீடு? அதனால் சின்னதாக ஒரு வாடகை வீடு பார்த்திருக்கிறேன். அடுத்த வாரம் அந்த வீட்டுக்கு போய்விடலாம். மகன் பேச பேச பூரணிக்கு தலை சுற்றியது. வியாபாரத்தில் நஷ்டமா? ஏகப்பட்ட கடனா? கணவர் இது பற்றி ஒன்றுமே சொன்னதில்லையே. இறப்பதற்கு ஒரு வாரம் முன்பு கூட அமெரிக்கா சென்று மகனுடன் சில நாட்கள் இருந்துட்டு வரலாம் என்றாரே. கடன் தலைக்கு மேல் இருந்தால் அப்படி கூற முடியுமா? யாரை நம்புவது? தான் ஒன்றும் அறியாதவளாக சமையலறையே சொர்க்கம் என்று இருந்து விட்டோமே. இப்போது என்ன செய்யப் போகிறோம்? யோகேஷ் பேசுவதை பார்த்தால் தன்னை அவனுடன் அழைத்துச் செல்லும் எண்ணம் இருப்பதாகவே தெரியவில்லையே. கடவுளே, என்ன செய்வேன்? கண்ணை கட்டி காட்டில் விட்டதைப் போல உணர்ந்தாள். எதையும் யோசிக்கவே முடியவில்லை. முடிவெடுக்கும் உரிமை இல்லாத போது யோசித்து என்ன பயன்? ஒரு வாரம் கழித்து தேவைப்படும் சாமான்களோடு வேறொரு வீட்டிற்கு குடிபெயர்ந்தாள். ஒற்றை படுக்கை அறை வீடு. ஒருத்திக்கு போதும் தான். ஆனால் இதுவரை தான் வாழ்ந்த வீட்டை நினைத்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை. திடீரென்று இடம் மாறியதாலும் மனதில் இருந்த வெறுமையாலும் யாருடனும் அவளால் பொருந்த முடியவில்லை. யோகேஷ் அவளிடம் ஒரு வங்கி பாஸ்புக்கை கொடுத்தான். அம்மா, பேங்கில் பணம் போட்டிருக்கிறேன், செலவுகளுக்கு எடுத்துக்கொள் என்றான். 2 நாளில் யோகேஷ் ஊருக்கு கிளம்புவதாக இருந்தது. அன்று காலை பூரணி குளிக்கச் சென்றவள் டவலை மறந்துவிட்டதால் எடுப்பதற்கு தன்னறைக்கு வந்தாள். அம்மா குளித்து கொண்டிருப்பதாக நினைத்து யோகேஷ் தன் மாமனாருடன் போனில் பேசிக்கொண்டிருந்தான். டவல் எடுக்க வந்த பூரணிக்கு அவன் பேசியது நன்றாக கேட்டது. மாமா, வீடு வெற்ற பணம், தொழில் கைமாறியதில் வந்த பணம் எல்லாம் தாராளமாக போதும். அங்கே போனதும் வீட்டை வாங்கிவிட வேண்டியதுதான். இப்போ கொடுக்கும் வாடகை மிச்சம். உங்கள் பேரனுக்கும் பள்ளிக்கூடம் பக்கம், மிருதுளாவுக்கும் அவனை கூட்டிச் செல்வது சுலபம். ஆகையால் அந்த வீடு ரொம்ப சௌகரியம். இன்னும் என்னென்னவோ சொல்லி கொண்டிருந்தான். டவலை கூட எடுக்காமல் அப்படியே பாத்ரூமுக்குள் சென்று பொங்கி பொங்கி அழுதாள். என்ன பாவம் செய்தேன்? எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலை? உண்மையில் தொழிலில் நஷ்டம் என்றால் கூட தாங்கிக் கொண்டிருப்பேன். மகன் செய்த துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லையே.
மனம் வெறுத்து போனாள். யோகேஷ் அவன் நாட்டிற்கு திரும்பிய போது கூட இயந்திரத்தனமாய் வழியனுப்பினாள். அமெரிக்கா சென்றவுடன் தொலைபேசியில் தெரிவித்தான். பின் ஒரு மாதம் கழித்து ஒரு முறை பேசினான். பூரணி தன் கஷ்டம் எதையும் அவனிடம் சொல்லவில்லை. வங்கிக் கணக்கில் இருக்கும் பணத்தை பார்த்தாள். வீட்டு வாடகை கொடுத்து சில மாதங்கள் தாக்குப்பிடிக்க முடியும். அதன்பின் என்ன செய்வது? மறுபடியும் பணம் அனுப்புவானோ? யோசித்தாள். என்ன நிச்சயம்? மொத்த பணத்தையும் சுருட்டி கொண்டு காக்கைக்கு எரியும் கவளம் போல சிறிது பணத்தை வீசிவிட்டு சென்றவனிடம் அக்கறை, பாசம் இவற்றையெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? கடவுளே, அவருக்கு பதில் என்னை கொண்டு போயிருக்கலாமே. தூங்காத இரவுகளில் விம்மிக் கொண்டிருப்பாள். வெகு சீக்கிரமே அவளுக்கு புரிந்துவிட்டது. சும்மா அழுது கொண்டிருப்பதில் பிரயோஜனமில்லை. எதையாவது செய்ய வேண்டும். தன் சொந்த காலில் நிற்க வேண்டும். இனி ஒரு பைசா கூட மகனிடம் எதிர்பார்க்கக்கூடாது. வைராக்கியம் பிறந்தது. ஆனால் என்ன செய்யப் போகிறோம்? அவளால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. இப்படியே 3 மாதங்கள் போனது. அவளுக்கு பயம் வர ஆரம்பித்தது. கையிருப்பு குறைந்து கொண்டே வந்தது. அப்போதுதான் பக்கத்து வீட்டில் மகளுக்கு சீமந்தம் என்று பூரணியையும் வந்து கூப்பிட்டார்கள். போயிருந்தபோது உணவு பரிமாறுபவர்களை பார்த்தாள். அனைவரும் பெண்கள். முழுச்சமையலும் அவர்களே. சாப்பிட்டு முடிந்ததும் மிகுந்த தயக்கத்துடன் அங்கிருந்த ஒரு பெண்ணிடம் தனக்கு நன்றாக சமைக்க தெரியும், தன்னையும் சேர்த்து கொள்ள முடியுமா என்று கேட்டாள். அவர்களில் தலைவி போல இருந்த பெண் பூரணியை ஊன்றி பார்த்துவிட்டு ஏதோ புரிந்து கொண்டாற் போல, கவலைப்படாதீங்க, எங்களுக்கும் அடிக்கடி ஆள் பற்றாக்குறையாகிறது. நாளை மறுநாள் ஒரு வேலை இருக்கிறது, நீங்களும் வாங்க என்றவள் விலாசம் கொடுத்தாள். அன்று முழுவதும் தைரியமும் கழிவிரக்கமும் மாறி மாறி அவள் மனதை படுத்தி கொண்டிருந்தது. அந்த பெண் சொன்ன விலாசத்திற்கு போய் அவர்களுடன் சேர்ந்து கொண்டாள். அன்று முழுவதும் வேலை இருந்தது. உடல் சோர்வாக இருந்தாலும் மனம் உற்சாகமாக இருந்தது. தினமும் இல்லாவிட்டாலும் அடிக்கடி அவளுக்கு வேலைக்கு அழைப்பு வந்தது. கை நிறைய காசு பார்க்காவிட்டாலும் இனி யாரையும் சார்ந்திருக்க வேண்டாம் என்ற தன்னம்பிக்கை வந்தது. நன்றாக போய்கொண்டிருக்கையில் ஒரு நாள் வேலை செய்யும் இடத்தில் தலை சுற்றி விழுந்து விட்டாள் பூரணி. வேலை அவசரத்தில் ஒரு காஃபியை கொடுத்து பூரணியை ஓரமாக ரெஸ்ட் எடுக்கச் சொல்லிவிட்டு மற்றவர்கள் தொடர்ந்தார்கள். அவ்வப்போது இது தொடர்கதையாக பூரணி டாக்டரிடம் காண்பித்தாள்.
இரத்த கொதிப்பு அதிகம் இருப்பதாக கூறி மாத்திரைகள் தொடர்ந்து எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார் டாக்டர். பூரணியின் உடல் பிரச்சனையால் சமையல் வேலைக்கு அவளை அடிக்கடி கூப்பிடுவது குறைந்தது. ரொம்ப தேவை என்றால் மட்டுமே வரச் சொன்னார்கள். பூரணி மனம் சோர்ந்து போனாள். ஒரு நாள் மேல் வேலைக்கு போய்விட்டு திரும்பிக் கொண்டிருந்தாள். மதியம் வெயில் மண்டையை பிளந்தது. தாகம் அவள் நாக்கை வரட்டியது. ஒரு இளநீர் குடித்துவிட்டு ஆட்டோ பிடித்து போய்விடலாம் என்று நினைத்தவள் பர்ஸை திறந்து பணத்தை எண்ணினாள். ஆட்டோ இளநீர் இரண்டுக்கும் காணாது என்று தோன்றியது. இளநீரை மட்டும் குடித்துவிட்டு பொடி நடையாக நடக்கத் தொடங்கினாள். வெயிலில் நடக்க நடக்க உடல் சோர்வில் தள்ளாடியது. கண்கள் பஞ்சடைந்தது போல இருந்தது. ஒரு கடையில் நிழலுக்காக ஒன்றி நின்றாள். அப்போது ஒரு கார் அவளை தாண்டி போனது. மெதுவாக நின்றது. அதிலிருந்து இறங்கிய ஒருவர் பூரணியை நோக்கி வந்தார். அவள் அருகில் வந்ததும், மேடம், நீங்கள் மிஸ்ஸஸ் ரங்கராஜன் தானே என்றார். பூரணி குழப்பமாக ஏறிட்டாள். நான் உங்கள் கணவரின் நண்பன். ரங்கராஜனின் இறப்புக்கு கூட உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன். பூரணி கரம் கூப்பி வணக்கம் சொன்னாள். நீங்கள் எப்படி இங்க இந்த வெயில்ல? வார்த்தைகள் இழுத்தார். ஒரு வேலையாக வந்தேன். வீட்டுக்கு போய்க் கொண்டிருக்கிறேன். நீங்கள் வீடு மாறிவிட்டீர்களா? ஏனென்றால் உங்கள் வீடு வேறு ஏரியாவில் அல்லவா இருக்கிறது என்றவர், காரில் ஏறுங்கள், உங்களை வீட்டில் விட்டு விடுகிறேன் என்றார். பூரணியால் மறுக்க முடியவில்லை. காரில் ஏறிக்கொண்டார். வழியெல்லாம் பூரணியை பற்றி விசாரித்து கொண்டே வந்தவருக்கு சரியான பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினார். வீட்டை அடைந்ததும் சாம்பசிவனும் இறங்கிக் கொண்டு வீட்டுக்குள் வந்தார். வீட்டையும் சூழ்நிலையையும் பார்த்தவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு முடிவோடு பூரணியை துருவி துருவி விசாரிக்க ஆரம்பித்தார். அவர் கேட்க கேட்க இத்தனை நாள் உள்ளே அடங்கி கிடந்த துக்கம் பீறிட்டு உடைந்து போனவளாய் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். கேட்டவர் உறைந்து போனார். உலகமறியாத தாய்க்கு ஒரு பிள்ளை இப்படியுமா துரோகம் செய்வான்? அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. உடம்பை பார்த்துக்கோங்க, மறுபடியும் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். சொன்னபடி மனைவியுடன் வந்தார். பெரிய மகன் தன்னுடைய தொழிலை கவனித்துக் கொள்கிறான். இரண்டாவது மகன் ஹோட்டல் ஆரம்பித்திருப்பதாக சொன்னார். நீங்கள் விரும்பினால் மகனுடன் வேலையில் இணைந்து கொள்ளலாம் என்றார். பூரணி திகைத்தார். நான் எப்படி என்று தயங்கினார்.
நீங்கள் பயப்பட ஒன்றும் இல்லை. அவன் பெரிய கிச்சன் நிறுவி சமைச்சு கம்பெனிகளுக்கு மதிய உணவும் மாலை சிற்றுண்டியும் அனுப்ப விரும்புகிறான். பல தெரிந்த கம்பெனிகளில் ஆர்டர் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். விரைவில் ஆரம்பிக்கப் போகிறோம். நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். சாம்பசிவன் கண்டிப்பாக கூறிவிட்டார். பூரணிக்கு அதை ஒப்புக்கொள்வதைத் தவிர வேறு வழி இல்லை. மளமளவென்று வேலைகள் துவங்கின. பூரணியின் தனித்துவமான சமையல்கள் பல இடம்பெற்றன. அதை பக்குவமாக தயாரிப்பதை தானே முன்னின்று செய்பவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அது வாடிக்கையாளர்களை மிகவும் கவர்ந்தது. நிறைய பாராட்டுகளும் ஆர்டர்களும் வந்தது. இன்னும் புதுமையாக நிறைய கற்றுக்கொண்டு தயாரிக்க ஆரம்பித்தார். நல்ல வரவேற்பும் சிறப்பான முன்னேற்றமும் கண்டது அவர்களது தொழில். பூரணிக்கும் சரியான மருந்துகள், அவ்வப்போது மெடிக்கல் செக்கப் என்றிருந்ததால் உடல் நலம் சீரானது. 8 வருடங்கள் ஓடிவிட்டது. அன்று ஒரு பகல் பொழுதில் வேலை மும்முரத்தில் இருந்தபோது யாரோ அவரை பார்க்க வந்திருப்பதாக தகவல் வந்தது. தன்னை தேடி அலுவலகம் வருபவர்கள் யாராயிருக்கும் என்ற யோசனையுடன் வரவேற்பு அறைக்கு வந்தார். சோஃபாவில் அவருக்காக காத்திருந்தவர்களை பார்த்ததும் முகம் மாறினார். அவர் மகனும் மருமகளும் தான். அவரை கண்டவுடன் எழுந்து நின்றனர். பூரணி கையமர்த்தி உட்காரச் சொல்லிவிட்டு தானும் அமர்ந்தார். இருவரிடமும் நிறைய வித்தியாசம் தெரிந்தது. யோகேஷ் மிகவும் இளைத்து கருத்திருந்தான். மிருதுளாவிடமும் பழைய வனப்பு இல்லை. என்ன விஷயம் என்பது போல் அவர்களை ஏறிட்டார். அம்மா, நாங்கள் இங்கேயே வந்துட்டோம். பூரணி எதுவும் பேசவில்லை. மருமகள் தொடர்ந்தாள். இவருக்கு சில வருஷங்களுக்கு முன்னால் பக்கவாதம் தாக்கிடுச்சு. மீண்டு வரத்துக்குள்ளார போதும் போதும்னு ஆகிடுச்சு. உடல்நிலை காரணமாக வேலையும் போயிடுச்சு. எக்கச்சக்க செலவு. வீட்டை விட்டுத்தான் சமாளித்தோம். இப்போது பரவாயில்லையா என்றார் பூரணி மெதுவாக. கொஞ்சம் தேறிவிட்டார். ஆனால் முன்பு போல வேலை செய்ய முடியவில்லை. பூரணிக்கும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவர்கள் என்ன நோக்கத்துடன் வந்திருக்கிறார்கள் என்று புரியவில்லை. அமைதியாக இருந்தார். அம்மா, உங்கள் பேரன் இப்போ கல்லூரி செல்ல போகிறான். அவனுடைய படிப்பு செலவு, வீட்டு செலவு எல்லாம் நிறைய ஆகிறது. என் சம்பளத்தில் சமாளிக்கவே முடியலை. நீங்களும் தனியாக இருக்கிறீங்க. அதனால் நாமெல்லாம் ஒன்றா இருக்கலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று யோகேஷ் கேட்டான். சொல்வதற்கு என்ன இருக்கிறது என்று மனதில் நினைத்த பூரணி மிருதுளாவிடம், நீ எதுவும் வேலைக்கு செல்கிறாயா என்று கேட்டார். இல்லை, நான் இதுவரை வேலைக்கே போனதில்லை என்றாள்.
டிகிரி படித்திருக்கிறாய், ஏதாவது வேலைக்கு நீயும் போனால் நன்றாக இருக்குமல்லவா? இத்தனை காலம் இல்லாமல் இந்த வயசில் திடீர்னு நான் எப்படி வேலைக்கு போக முடியும்? மிருதுளா பட்டென்று சொன்னாள். பூரணிக்கு தெளிவாக புரிந்து போனது. இப்போதும் அவர் பணத்தை குறிவைத்துதான் வந்திருக்கிறார்கள். இந்த வயதில் என்ன வேலைக்கு போக முடியும் என்கிறாளே. நிம்மதியாக வாழ்ந்த தன்னை 50 வயதுக்கு மேல் உழைத்து சாப்பிடும்படியான நிலைக்கு தள்ளிவிட்டு போனோமே என்ற உறுத்தல் சிறிதும் இல்லாமல் அவர்கள் பேசுவதை கேட்கையில் பூரணிக்கு மனம் கசந்தது. இதோ பாருங்கள், நீங்கள் என்னுடன் வந்து தங்குவதை என்னால் அனுமதிக்கவே முடியாது. உங்கள் வாழ்க்கையை நீங்களே பார்த்துக்கோங்க. மனது வச்சா உங்களாலையும் வாழ்க்கையில் உயர முடியும், முயற்சி செய்யுங்க என்று சொல்லியபடி எழுந்து நின்றார். உங்களை போல முன்னேற உங்களுக்கு கிடைச்சார் போல எங்களுக்கும் ஒருத்தர் கிடைக்கணுமே என்று மிருதுளா குத்தலாக கூற பூரணி அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தார். இதற்கு மேலும் பொறுக்க முடியாதவராய், முதலில் இங்கிருந்து வெளியேறுங்கள். இனிமேல் எக்காரணம் கொண்டும் என்னை தேடி வராதீங்க. நான் சம்பாதிக்கும் பணம் எனக்கு பின் உங்களுக்கு கிடைக்கணும் என்று கனவு மட்டும் காணாதீர்கள். ஒரு ட்ரஸ்ட் உருவாக்கி என்னை போல ஆதரவற்ற வயசான பெண்களுக்கு என் வருமானத்தில் பெரும் பகுதியை செலவு செய்கிறேன். எனக்கு பிறகு சாம்பசிவம் சாரோட மகன் கணேஷ் அதை கவனித்து கொள்வான். என்னை தேடி வர இனிமேல் எந்த முகாந்திரமும் இருக்காதுன்னு நம்புகிறேன் என்று கோபத்துடன் கூறினார். அவர்களை வெளியேறச் சொல்லும் விதமாக வாசலை நோக்கி கை காட்டினார். குனிந்த தலையுடன் யோகேஷும் அவன் மனைவியும் வெளியேறினார்கள். நடந்த அனைத்தையும் சற்று தூரத்தில் இருந்து கவனித்து கொண்டிருந்த சாம்பசிவனும் அவர் மனைவியும் நிம்மதியுடனும் ஆசுவாசத்துடனும் அன்னபூரணியை நோக்கி வந்தனர். கதை முடிந்தது. Subscribe my channel please. Thank you.